ஒரு சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டருக்கும் ஒரு கேம்பிளருக்கும் என்ன வித்தியாசம்னு எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம த லெஜெண்டரி இன்வெஸ்டர் பெஞ்சமின் கிரஹாமோட காலத்தால் அழியாத ஞானத்தை வச்சு ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரிஸ்கி ஸ்பெக்குலேஷனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த முக்கியமான வித்தியாசத்தை தான் பார்க்க போறோம்.
சரி, கிரஹாமோட தத்துவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கும் ஃபினான்ஷியல் வேர்ல்ட்ல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி பாத்துடலாம். அது என்னன்னா, இன்வெஸ்டர் அல்லது முதலீட்டாளர் அப்படிங்கிற ஒரு மாயை.
பெஞ்சமின் கிரஹாம்க்கு முதலீட்டாளருங்கிற வார்த்தைய எல்லாரும் இஷ்டத்துக்கு பயன்படுத்துறதுல பெரிய வருத்தமே இருந்துச்சு. இது எப்படின்னா, சும்மா பந்த உதைக்கிற எல்லாரையும் ஒரு ப்ரொஃபஷனல் ஃபுட்பால் பிளேயர்னு சொல்ற மாதிரி தான். அந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தமே போயிடுச்சுன்னு அவர் சொன்னார்.
இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்லைங்க. கிராம் சொன்ன மாதிரி இந்த மொழியோட தவறான பயன்பாடு ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. ஏன்னா இது ஜனங்களுக்கு புரியாத ரிஸ்கை எடுக்க தூண்டுது.
இங்க ஒரு பெரிய முரண்பாட்டை பாருங்க. பங்குகள் ரொம்ப மலிவா இருந்தப்போ மக்கள் அத ஒரு சூதாட்டம், it's not safe அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதோட விலை உச்சத்துக்கு போனதும் எல்லாரும் அந்த வண்டியில ஏறிக்கிட்டு தங்களையும் முதலீட்டாளர்னு சொல்லிக்க ஆசைப்பட்டாங்க. இந்த மாதிரி மந்தை மனப்பான்மை பத்தி தான் கிரஹம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க சொன்னார்.
அப்போ இந்த எல்லா குழப்பத்திலிருந்தும் எப்படி வெளியே வர்றது? இதுக்கு கிரஹாம் நமக்கு வழிகாட்ட ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெஃபினிஷன் கொடுத்திருக்கார்.
இந்த குழப்பமான ஃபைனான்ஷியல் வேர்ல்ட்ல இத உங்களுக்கான ஒரு காம்பஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க செய்யற ஒரு விஷயம் இந்த மூணு கிரைட்டீரியாவையும் பூர்த்தி பண்ணலனா அது முதலீடே கிடையாது. அதுக்கு பேரு Speculation, அதாவது ஊக வணிகம். அவ்வளவுதான்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மூணு தூண்களும் கண்டிப்பா இருக்கணும். இது ஒண்ணும் நாம இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ற ஒரு பஃபே கிடையாது. ஒரு உண்மையான முதலீட்டுக்கு இந்த மூணுமே தேவை.
சரி, இப்போ நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு ஒரு தெளிவான டெஃபினிஷன் கிடைச்சிருச்சு. இத வச்சு முதலீட்டாளர் மற்றும் ஊக வணிகர் இந்த ரெண்டு பேரோட மைண்ட் செட்டை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இங்க இருக்கிற முக்கியமான வித்தியாசத்தை கவனிங்க. ஒரு இன்வெஸ்டர் ஒரு கம்பெனியோட ஓனர் மாதிரி யோசிப்பார். அதோட நீண்டகால வளர்ச்சியில அக்கறை காட்டுவார். ஆனா ஒரு ஸ்பெகுலேட்டர் குதிரை பந்தயத்துல பணம் கட்டுற மாதிரி குறுகிய காலத்துல விலை ஏறுமா இறங்குமான்னு தான் பந்தயம் கட்டுவார். இன்னும் சொல்லப்போனா ஒரு இன்வெஸ்டர் ஒரு டிடெக்டிவ் மாதிரி. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமா எல்லா ஆதாரங்களையும் ஆராய்வார். ஆனா ஸ்பெக்குலேட்டர் ஒரு சர்ஃபர் மாதிரி. மார்க்கெட் சென்டிமெண்ட்டுங்கிற அலையில சவாரி செய்ய முயற்சி பண்ணுவார். ஆனா பல சமயம் எதிர்பாராத நீரோட்டங்கள்ல மாட்டி அடிச்சிட்டு போயிடுவார்.
இங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். கிராஹம் ஸ்பெகுலேஷனுக்கு எதிரானவர்லாம் கிடையாது. ஆனா நீங்க அதை எப்போ பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு தான் அவர் சொன்னார். இது ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி தான். த்ரில்லிங்கா இருக்கலாம், ஆனா என்ன பண்றோம்னு சரியா தெரியலனா நிச்சயம் கீழே விழுந்துருவோம்.
இது சிம்பிளா சொல்லணும்னா ரெண்டையும் தனித்தனியா வைங்க. உங்க இன்வெஸ்ட்மெண்ட்களுக்கும் ஸ்பெக்குலேஷன்களுக்கும் நடுவுல ஒரு ஃபயர்வால் மாதிரி ஒரு பிரிவினை வேணும். நீங்க அதிர்ஷ்டத்தை சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சா அதுக்குன்னு ஒரு சின்ன தனி ஃபண்டை பயன்படுத்துங்க. உங்க Speculation கணக்குல பத்திக்கிற நெருப்பு உங்க முழு இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவையும் எரிச்சிடாம பாத்துக்கணும்.
சரி, நாம ஒன்னும் வால் ஸ்ட்ரீட் எக்ஸ்பர்ட் இல்ல. அப்போ இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது?
இதுக்காக தான் கிரேஹாம் நம்மட மாதிரி சாதாரண முதலீட்டாளர்களுக்காக ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குனார். அதுக்கு பேரு தி டிஃபென்சிவ் இன்வெஸ்டர்ஸ் பிளேபுக்.
அவரோட மிக எளிமையான பரிந்துரை 50-50 ஸ்பிளிட் தான். அதாவது 50% நல்ல தரமான பாண்ட்ஸ்லயும் 50% நல்ல முன்னணி நிறுவனங்களோட பங்குகள்லயும் முதலீடு பண்றது. பாண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியும் வருமானமும் கொடுக்கும், பங்குகள் வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கும். இது ஒரு கிளாசிக் டைம்லெஸ் காம்பினேஷன்.
இந்த ஒதுக்கீட்டை எப்பவும் ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ள வச்சுக்கணும். அதாவது ஸ்டாக்ஸ்லயோ அல்லது பாண்ட்ஸ்லயோ உங்களோட முதலீடு 25%க்கு கீழே போகவும் கூடாது, 75%க்கு மேல போகவும் கூடாது. இதுதான் உங்களுக்கான பாதுகாப்பு வலை. மார்க்கெட் ரொம்ப அதிகமா ஏறும்போது பேராசைப்படாமலும் சரியும் போது பயப்படாமலும் இருக்க இது உதவும். இது உங்களை இமோஷனலா முடிவெடுக்கிறத விட்டுட்டு ஒரு டிசிப்ளின்ட் அப்ரோச்ச ஃபாலோ பண்ண வைக்கும்.
இந்த பேலன்ஸ் எப்படி மெயின்டைன் பண்றது? இது ஒரு தோட்டத்தை பராமரிக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் அதிகமா வளர்ந்த செடிகளை அப்பப்போ கட் பண்ணி விடுவோம் இல்லையா? அது மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி உங்க போர்ட்ஃபோலியோல 55% போன ஸ்டாக்ஸை வித்துட்டு பின்தங்கி இருக்கிற பாண்ட்ஸை வாங்கணும். இப்படி பண்றதுனால நீங்க ஆட்டோமேட்டிக்கா விலை அதிகமா இருக்கும்போது விப்பீங்க, விலை கம்மியா இருக்கும்போது வாங்குவீங்க. இது உங்க தோட்டத்தை, அதாவது உங்க போர்ட்ஃபோலியோவை ஆரோக்கியமா வச்சுக்கும். சரி, இப்ப நாம கிராஹமோட போதனைகள்ல இருந்து கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இது வெறும் நம்பர்ஸ், சார்ட்ஸ் பத்தினது இல்ல. இதுதான் வெற்றிகரமான முதலீட்டோட மைய புள்ளி.
மார்க்கெட் எப்படி திடீர்னு பல்ட்டி அடிக்குங்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு சூப்பர் உதாரணம். 1964ல எல்லாரும் ஸ்டாக்ஸ் தான் பெஸ்ட்னு சொன்னாங்க. ஆனா 1971ல பார்த்தா ஸ்டாக் மார்க்கெட்ல பெருசா லாபமே இல்ல. எல்லாரும் சேஃப்னு நினைச்ச பாண்ட்ஸ் கூட வட்டி விகித மாற்றத்தால நஷ்டத்தை கொடுத்துச்சு. சோ எல்லாரும் என்ன நடக்கும்னு கணிச்சாங்க. ஆனா மார்க்கெட் வேற ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தது. எதிர்காலத்தை யாராலையும் கணிக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய பாடம்.
இதுதான் முக்கியமான உண்மை. பங்குகளோட விலை எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னு கணிக்கவே முடியாது. இதை நீங்க எழுதி உங்க கண்ணாடியில கூட ஒட்டி வச்சுக்கலாம். மார்க்கெட்டை கணிக்க முயற்சி பண்றத விட்டுடுங்க. அது ஒரு முட்டாள்தனமான வேலை. அதுக்கு பதிலா உங்களால எதை கட்டுப்படுத்த முடியுமோ, அதாவது உங்க சொந்த நடவடிக்கைகளை, அதுல கவனம் செலுத்துங்க.
வாரன் பஃபெட்டே எடுத்துக்கோங்களேன். அவர் மார்க்கெட் ஏறுதா இறங்குதான்னு பார்த்து முதலீடு பண்றவர் கிடையாது. அவர் ஒரு பொறுமையான டிசிப்ளின்ட் இன்வெஸ்டர். மார்க்கெட் எவ்வளவு பைத்தியக்காரத்தனமா நடந்துகிட்டாலும் அவர் தன்னோட கொள்கைகள்ல ரொம்ப உறுதியா இருப்பார். அதுதான் அவரோட வெற்றியோட ரகசியமே.
அதனால கடைசியா நாம கேட்க வேண்டிய கேள்வி மார்க்கெட் என்ன செய்யும் அப்படிங்கறது இல்ல, மார்க்கெட் ஏதாவது செய்யும்போது நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறது தான். உங்க மனசு பயத்திலயோ பேராசையிலயோ தப்பான முடிவெடுக்க சொல்லி கத்தினாலோ உங்க திட்டத்துல உறுதியா இருக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? அதுதான் ஒரு உண்மையான இன்வெஸ்டரோட உண்மையான டெஸ்ட்.